திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. ஒன்பதாம் திருமுறை. தலம் திரைலோக்கிய சுந்தரம். திரு கருவூர்த்தேவர் அருளிய திருவிசைப்பா. திருச்சிற்றம்பலம். நீரோங்கி வளர்கமலம் நீர் பொருந்தா தன்னையன்றே ஆரோங்கி முகம் மலர்ந்தாங் அருவினையேன் திறம் மறந்தின்று ஊரோங்கும் பழிபாராதுன்பாலே விழுந்தொழிந்தேன் சீரோங்கும் பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. நையாத மனத்தினனை நைவிப்பான் இத்தெருவே ஐயா நீ உலா போந்த அன்று முதல் இன்று வரை கையார தொழுதருவி கண்ணார சொரிந்தாலும் செய்யாயோ அருள்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. அம்பலிங்கு பகலோன்பால் அடைப்பற்றாய் இவள் மனத்தில் முன்பலிந்த காதலும் நின் முகந்தோன்ற விளங்கிற்றால் வம்பலிந்த கனியேயன் மருந்தேன் நல்வளர் முக்கட் செம்பலிங்கே பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. மைஞின்ற குழலாள்தன் மணந்தரவும் வளை தராது இஞ்ஞின்ற கோவனவன் இவன் செய்தது யார் செய்தார் மெய்ஞன்று தமர்க்கெல்லாம் மெய்ஞிற்கும் பண்பினுறு செய்ஞன்றி இளங்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. நீ வாராதொழிந்தாலும் நின்பாலே விழுந்தேழை கோவாத மணிமுத்தும் குவளை மலர் சொரிந்தனவால் ஆவா என்ற அருள் புரியாய் அமரர் கணம் தொழுதேத்தும் தேவா தென் பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. முழுவதும் நீ ஆயினும் இம்மொய்குழலால் மொய் முழுதும் பழுதனவே நினைந்தோரால் பயில்வதும் நின் ஒரு நாமம் அழுவதும் நின் திறம் நினைந்தே அதுவன்றோ பெரும் பேறு செழிமதில் சொல் பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. தன் சோதி எழுமேனி தவணிய பூஞ்சாய் காட்டாய் உன் சோதி எழில் காண்பான் ஓலிடவும் உருக்காட்டாய் துஞ்ஞாகன் இவளுடைய துயர் நீறு மாறுரையாய் செஞ்சாலி வயற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. அரும்பேதை கருள் புரியாதொழிந்தாய் நின் அவிர் சடைமேல் நிரம்பாத பிறை தூவும் நெருப்பொடு நின் கையிலியால் நரம்பாலும் உயிர் ஏர்ந்தாய் நளிர் புரிசை குளர்வனம்பா திறம்போது சொறிகோடை திரைலோக்கிய சுந்தரனே. ஆராத பேரின்ப அவருள்ளங்குடி கொண்டு வேறாக பலர் சூழ வீற்றிருத்தி அது கொண்டு வீராடி இவள் உன்னை பொது நீப்பால் விரைந்தென்னம் தேரால் தென்பொழிற்கோட்டை திரைலோக்கிய சுந்தரனே. சரிந்த துகில் தளர்ந்த இடை அவிழ்ந்த குழல் இளந்தெரிவை இருந்த பரிசொரு நாள் கண்டிரங்காயம் பெருமானே. முறித்த நடை மடந்தையர்தம் முழங்கொழியும் வளங்கொழியும் திருந்து விளவணிகோடை திரைலோக்கிய சுந்தரனே. ஆரணத்தேன் பருகி அருந்தமிழ் மாலை கமலவரும் காரணத்தின் நிலை பெற்ற கருவூரன் தமிழ் மாலை பூரணத்தால் ஈரைந்தும் போற்றிசைப்பார் காந்தாரம் சீரணைத்த பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. ஆரணத்தேன் பருகி அருந்தமிழ் மாலை கமலவரும் காரணத்தின் நிலை பெற்ற கருவூரன் தமிழ் மாலை பூரணத்தால் ஈரைந்தும் போற்றிசைப்பார் காந்தாரம் சீரணைத்த பொழிற்கோடை திரைலோக்கிய சுந்தரனே. திரைலோக்கிய சுந்தரனே. திருச்சிற்றம்பலம்.